வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜய்க்கு இது ஒரு சிறிய வேண்டுகோள் பதிவு தான். இது வரைக்கும் சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. என்ன அப்படி ஒரு வேண்டுகோள் பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கரூர் பெருந்துயரத்தில் உயிரிழந்தவர்கள், அதில் அரவ கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி வட்டம் சேந்தமங்கலம் கிழக்கு கிராமம் புதுப்பட்டியை சேர்ந்த பிருந்தா அப்படிங்கிற ஒரு பெண் உயிரிழந்திருக்கிறார். அவருடைய கணவர் காயமடைந்திருக்கிறார். அப்படி என்றால் இரு இவங்க இருவருமே அந்த விஜயுடைய நிகழ்ச்சியில் கலந்துருக்காங்கன்னு அர்த்தம். மனைவி உயிரிழந்த பிறகும் கணவர் படுகாயம் அடைந்து இப்போது ஏதோ தேறி வருகிறார் என்று நினைக்கிறேன். இந்த தம்பனையில் இருக்கிற அந்த படத்தை பாருங்க. இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறமாவது விஜய் வந்து, நான் அவர் மேலே குறை சொல்லலை, சதி இருக்கலாம், மதி இருக்கலாம், என்ன வேண்டுமானாலும் அந்த சம்பவத்தின் பின்னால் இருந்து விட்டு போகட்டும். நான் விஜய்க்கு கேட்பது ஒன்றே ஒன்றுதான், நீங்கள் தயவு செய்து இது போன்ற ரசிகர்களுக்காக நற்பணி இயக்கங்கள் ஆரம்பியுங்கள். தேர்தல் அரசியல் உங்களுக்கு எத்தனை பேரை பலி கொடுக்கும், எத்தனை பேருடைய வாழ்வாதாரத்தை கெடுக்கும் என்பதை நீங்கள் அறிந்திருக்க மாட்டீர்கள். காரணம், உங்கள் அது உங்கள் குற்றம் அல்ல, உங்களுடைய அரசியல் அனுபவம் போதாமை எத்தனை ரசிகர்களுடைய வாழ்க்கையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த தமிழக அரசியலின் அரசியல் அந்த அந்த களத்தின் அந்த அரசியல் மரத்தின் வேர்கள் வேறு எங்கோ பாழாகி போகிறது. உங்கள் அறியாமையால், உங்கள் குற்றத்தினால் அல்ல, உங்கள் அறியாமையினால். புரிந்து கொள்வீர்களா விஜய்? இன்னும் உங்களுக்காக முரட்டுத்தனமாக எதிர்வினையாற்றும் ரசிகர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வாழ்வாதாரமும் அவர்களுக்கெல்லாம் இது போன்று பெருங்கூட்டத்தில் ஒரு துயரம் நடக்கட்டும் நான் சொல்லலை. ஆனால் அவர்கள் வாழ்வாதாரம் உடல் ரீதியாக அல்ல, மன ரீதியாக பாதிக்கும். விஜய் யோசிப்பாரா? இது வேண்டுகோள் தான். அரசியலில் வர வேண்டும், ஆட்சி கட்டியலை பிடிக்க வேண்டும், முதலமைச்சராக வேண்டும், அதெல்லாம் இருக்கட்டும். உங்கள் ரசிகர்கள் என்ன ஆவார்கள்? யோசியுங்கள். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. அப்போதான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும்.